Karpaga Moorthi ஐயா கற்பகமூர்த்தி, கற்பகமூர்த்தி ஐயா கற்பகமூர்த்தி, மூல முதலானவனே கற்பகமூர்த்தி, நீ முன் வந்து காத்தருள்வாய் கற்பகமூர்த்தி. காலமிது காலமிது கற்பகமூர்த்தி, என் கவலைகளை தீர்த்தருள்வாய் கற்பகமூர்த்தி. கற்பகமூர்த்தி ஐயா கற்பகமூர்த்தி, கற்பகமூர்த்தி ஐயா கற்பகமூர்த்தி, நல்ல நல்ல செய்தி வரும் கற்பகமூர்த்தி, மனம் நாடியது தேடி வரும் கற்பகமூர்த்தி, வல்லமைகள் பொங்கி வரும் கற்பகமூர்த்தி, உன்னை வணங்கி வந்தால் வெற்றி வரும் கற்பகமூர்த்தி. கற்பகமூர்த்தி ஐயா கற்பகமூர்த்தி, கற்பகமூர்த்தி ஐயா கற்பகமூர்த்தி, வெற்றி தர வருவாயே கற்பகமூர்த்தி, நான் வேண்டுவரம் தருவாயே கற்பகமூர்த்தி. உற்ற துணை தெய்வமுமே கற்பகமூர்த்தி, ஓதுவதும் செய்தவமே கற்பகமூர்த்தி. கற்பகமூர்த்தி ஐயா கற்பகமூர்த்தி, கற்பகமூர்த்தி ஐயா கற்பகமூர்த்தி.